மதச்சார்பினுடைய தீர்மான விளக்க பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டத்தில் தீர்மானத்தில் மொத்தம் 12 தீர்மானங்கள் வந்து நம்ம நிறைவேற்றினார் தலைவர். அதில் முக்கியமாக ஒரு அரசு ஒரு மதத்தை சார்ந்திருக்கக்கூடாதுன்றது தான் அதனுடைய கருவே. இந்த அரசு தோன்றிய முதலிருந்து, மதங்கள் தோன்றிய முதலிருந்து எந்த ஒரு மதமும் அரசும் மதத்தை சார்ந்திருக்கக்கூடாதுன்னு தான் அவருடைய கரு. தலைவர் ஒற்றை வார்த்தையில் சொன்னார், மதம் மக்களுக்கானது அரசுக்கானது அல்லன்னு சொல்லி ஒரே வார்த்தை முடிச்சார் அதை. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த காலங்களில் எந்த காலத்துக்கு போனாலும் சரி தான், எந்த அரசுமே வந்து அரசை சார்ந்ததே இல்லை. அதில் ஒரு ரெண்டே ரெண்டு சப்ஜெக்ட் சொல்கிறேன். 2200 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய மாமன்னன் அசோக சக்கரவர்த்தி அவரே வந்து அவருடைய கல்வெட்டுங்கன்னா இப்போ இருக்கிற கல்வெட்டு மாதிரி இல்லை, ஒரு அரசு ஆணையை வந்து ஒரு பாறையில் வந்து எழுதுவாங்க கல்வெட்டில். அப்பயே வந்து அந்த ரேக், அது ரேக் எடிக்டக்னு சொல்லுவாங்க. அது அரசாணை 7 படி எந்த ஒரு அரசும் ஒரு அரசை புகழ்வதும் ஒரு அரசை இழிவுபடுத்தக்கூடாதுன்னு சொல்லி அந்த ரேக்கில் எழுதியிருக்கு. அதே போல் வந்து நம்முடைய இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து 25/6/2025 ஒரு 6ஆம் மாதம் அரசியலமைப்பு இந்த ஆர்எஸ்காரங்க சேர்ந்து அரசியலமைப்பு படுகொலைன்னு சொல்லி ஒரு நாளை கொண்டாடுறாங்க. அது என்ன நாள்னாக்கா, அதாவது எமர்ஜென்சி அவசர கால சட்டம் போட்ட நாள் அது. அந்த நாளை வந்து 50வது வருஷம் இப்போ 6ஆம் மாதம் போச்சு அது. அப்போது நம்ம நாட்டினுடைய துணை ஜனாதிபதி தன்வர் சொல்லிட்டு அவர் பேர் வந்து தன்வர், ஜெகம்தீப் தன்வர், ஆர்எஸ் உடைய பொதுச்செயலாளர், ரெண்டு பேரும் சேர்ந்து அது முகப்பேருடைய இருக்கிற இந்த மதச்சார்பனையும் செக்குலரிசத்தை வந்து நீக்கணும்னு சொல்லி தீர்மானம் போடுறாங்க. அப்படி தொடர்ந்து இந்த மதச்சார்பின்மையை வந்து அழிக்கணும், அதை நெசுக்கணும்னு சொல்லி இந்த ஆர்எஸ்எஸ் வந்து இந்த பாரதிய ஜனதா சங் பரிவாரெலாம் சேர்ந்து இதை மிக வெண்மை முன்னெடுக்கிறாங்க. ஆனால் இதை எந்த காரணத்திலையும் எந்த காலத்திலையும் வந்து அதை நம்முடைய எழுச்சி தமிழ் தலைமையில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் எப்பொழுதுமே வந்து அதை நாங்கள் விடமாட்டோம் என்று சொல் விளக்கிறதுக்காக தான் இந்த பொதுக்கூட்டம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உருவான்னு தெரியும், இப்போ முருகபக்தர் மாநாடுன்னு ஒரு மாநாடு நடத்துனாங்க. அந்த மாநாட்டில் வந்து மொத்தம் 6 தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அதில் ஒரு தீர்மானம் இந்துக்களின் வாக்கு இந்துக்களுக்கு, இந்துக்களின் வாக்கு இந்துக்களுக்கு. அப்போ நாங்களும் இந்துக்கள் தான். அப்போ ஏன் தலித்துக்களை வந்து அவங்களும் இந்துக்கள்னு சொல்லி இப்போ நம்ம புதுக்கோட்டை வடகாடு உடைய அம்மனுடைய அங்கே செல்லியம்மன் கோயில், அந்த கோயில் நுழைய இப்போ நம்ம தலித்துக்கள் நுழைய முடியல. விழுப்புரத்தில் வந்து திரௌபதி அம்மன் கோயிலில் போக முடியல. ஏன் அங்கே வந்து இது ஒரு தீர்மானம் ஏற்றி ஏன் இந்துக்கள் அந்த கோயில் தலித்துக்கள் அந்த இந்துக்கள்னு சொல்லி அந்த கோயிலில் போகலான்னு சொல்லி தீர்மானத்தை நடத்திருக்கலாம், வைத்திருக்கலாம். அது பண்ணல. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கடந்த ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி மாமல்லபுரத்தில் வந்து ஒரு மாநாடு நடத்துனாங்க. அந்த மாநாடு நடத்தும் பொழுது சொன்னாங்க, அது அவங்களுக்கு மட்டும் தான் புராணம் இருக்குது, வரலாற்று புராணம் இருக்குன்னு சொன்னாங்க. அதை வந்து அவங்கள பற்றி நான் அவங்களுடைய பெருமை, சாதி பெருமை, சுயசாதி பெருமை பேசிட்டு போட்டோம். அதை பற்றி அவங்களுக்கு ஒன்றும் கவலை கிடையாது. ஆனால் நம்ம தலைவர் அவர் கலாய்ச்சிட்டாராம். அது நான் வந்து மற்ற தலைவர் மாதிரி அடங்க மறு அத்துமீறுன்னு அவங்கள சொல்ல மாட்டேன், கலாய்ச்சிட்டாராம் அவர், நம்ம அண்ணன் கலாய்ச்சிட்டாராம் அவர். ஆனால் இந்த அடங்க மறு அத்துமீறு திமிரியறி திருப்படின்ற வார்த்தை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் பேரவை அவை குறிப்பில் இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்குது. விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்கோம். எப்படி பதிவு பண்ண ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிடுறேன் மாவட்டம். அது எப்படின்னா, மாண்புமிகு முதல்வர் வந்து நான் பேசுனது தான் அது, விடுதலை சிறுத்தை பேசுனது தான் அது. சட்டமன்ற பதிவு குறிப்பேட்டில் இருக்குது. அந்த முழக்கம் வந்து தலைவர் 90 எழுதப்பட்ட முழக்கம். அந்த முழக்கம் வந்து சீரியில் முழங்கின முழக்கம், இது மாதிரி வீதிகளில் முழங்கின முழக்கம். இன்னைக்கு சட்டமன்ற அவை குறிப்பிட விடுதலை சிறுத்தை எழுதியிருக்கு. நான் கூட பார்த்தேன். சரி, நான் பேசி முடிச்சுட்டு சபாநாயகரை பார்த்தேன். அவர் சபாநாயகர் என்ன பண்ணார், சிஎம்ஐ பார்த்தாரு. ஏதாவது அவை குறிப்பு நீக்கிடுவான்னு சொல்லி. அப்படியே நீக்கலாம் இல்லை, இன்னைக்கு அவை குறிப்பு இருக்கு. ஏன் சொன்னு மட்டும் சொல்லிடுறேன். மும்மொழி கொள்கை முதல்வர் பார்த்து நான் சொல்கிறேன், முன்மொழி கொள்கை. அந்த மும்மொழி கொள்கையில் கல்விக்கு வந்து 2500 கோடி ரூபா பணம் தரணும். நீங்கள் ஒன்றிய அரசு தரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் நாங்கள் இந்தியை வந்து இங்கே அனுமதிக்க மாட்டோம். அதனால் நீங்கள் 10,000 கோடி கொடுத்தாலும் பரவாயில்ல, நாங்களே இந்த எங்களுடைய மாநில செலவுலேருந்து நாங்கள் பார்த்துறோம்னு சொல்லி 47,770 கோடியை வந்து முதல் முறையாக இந்தியாவிலேயே அதிக நிதி ஒதுக்கின அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதில் வந்து அப்படி சொல்லி ஒன்றிய அரசு தர மறுத்த தொகையை வேணான்னு சொன்னீங்க, திருப்பி அடிக்கிற மாதிரி சொன்னீங்க. அது இந்த முழக்கம் உங்களுக்கு பொருந்தும்னு நான் சொன்னேன். இந்த நம்முடைய தலைவருடைய முழக்கம், விடுதலை சிறுத்தையின் முழக்கம் அது. அதே போல் வந்து விஸ்வகர்மான ஒரு திட்டம், அது குலக்கோயில் திட்டம். அது அந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா 18 வயசில் வந்து அந்த குலக்கல்வி திட்டம் மூலியமாக பயன்பெறலாம். அப்போ 18 வயசுன்றது என்ன? ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ +2 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகிற பருவம் அது. அந்த பருவத்தில் வந்து நீ குலக்கல்வி தொழில் செய்ய போங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து மாண்பு முதல்வர்கள் வந்து அந்த திட்டம் வேணாம், விஸ்வகர்மா திட்டம் வேணாம்னு சொல்லி அது கலைஞர் கைவினை திட்டம் என்ற பேரில் அந்த திட்டத்தை நீங்கள் வந்து ஆரம்பிச்சீங்க. அதனால் வந்து நீங்கள் இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் அடங்க மறுத்திருக்கீங்கன்னு சொன்னேன். அதே போல் வந்து மூணாவது ஒரு திட்டம் ஒன்று என்னன்னாக்கா, 2 முறை வந்து நம்முடைய சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றினாக்கா அது அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் அது முதல்வரே வந்து வேந்தராக இருப்பாருன்னு சொல்லி அந்த திட்டத்தை வந்து அந்த தீர்மானத்தை வந்து எழுதி governer அனுப்புனதுக்கு governer வந்து அதுக்கு அலோவ் பண்ணல. அப்போ என்ன பண்ணாங்கனாக்கா உச்சநீதிமன்றம் போய் தீர்ப்பு வந்தீங்க. அது இந்தியாவில் ஒரு அனைத்து முதல்வரும் அந்தந்த பல்கலைக்கழகத்துக்கு governer ஆகலாம்னு சொல்லி தீர்ப்பு வாங்கிட்டு வந்தீங்க. தீர்ப்பு வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து திருப்பி அடிச்சீங்கன்னு நான் சொன்னேன். அப்போ அதனால தான் சொன்னேன், அடங்க மறு அத்துமீறு திமிரி திருப்பி வந்து எங்களுக்கு உண்டான குரல் கிடையாது. இந்த முழக்கம் முதல்வருக்கும் பொருந்தும்னு சொன்னேன், முதல்வருக்கும் பொருந்தும்னு சொன்னேன். அதுபோல தொடர்ந்து வந்து சனாதன சக்திகளை வந்து அதாவது சங்கரித்து எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தி நம்முடைய எழுச்சி தமிழர் மட்டும்தான். அது நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து சனாதனத்தை எப்பயுமே நாங்கள் வந்து எதிர்த்து கொண்டே இருப்போம். மதச்சார்பனை பாதுகாத்து நாங்கள் வந்து உறுதியாக இருப்போம் என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.